ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேங்க. இங்கே வந்துட்டு இப்போ மகாராஷ்டிராவில் வந்து பெத்து ஃபாரஸ்ட்டில் இருக்காங்க. காலிலேருந்து சரியான பிளாக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு 5 மணி நேரம் ஒரே இடத்துல ஒரு 2 கிலோமீட்டரில் தான் போயிருக்கோம். பிளாக் இன்னும் கிளியராகவே இல்லைங்க. காடு இறங்கும் போதும் பிளாக்கு, ஏறும் போதும் பிளாக்கு. நான் தூங்கிட்டேன், அப்போ தான் ஓட்டிகிட்டு வந்தார். இப்போ பாருங்கள், அந்த பிளாக் காட்டுற பாருங்க. இப்போ வண்டி மேலே ஏறி உட்காந்துருக்காங்க. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு காடு ஃபுல்லாகவே பிளாக்குன்னு தாங்க சொன்னாங்க மேலே. பத்தாவதுக்கு தான் இங்கே ஒரு 2-3 பைத்தியம் நிற்கிது பாருங்க. ரைட்டில் ஏறி ஏறி வர வண்டி எப்படி போய் போய் தாங்க பிளாக் பண்ணி விட்டாங்களாட்டிருக்கு. இது எந்நேரம் கிளியர் ஆகி நம்ம கிளம்ப போகிறோன்னு தெரிலங்க. இங்கே ஒரு பைத்தியம் போகுது பாருங்க. இல்லை கொஞ்சம் கூட எல்லாம் மூளையே இருக்காதுங்க. அது கார் ஆகட்டும் லாரி ஆகட்டும், ஒரு இடத்துல பிளாக் ஆகும்போது வந்து ஒரு லைனாக நின்னா தாங்க ஆப்போசிட்டில் ஒரு வண்டி வரும், டக்குன்னு பிளாக்கும் கிளியர் ஆகும். போய் போய் ஏறி ஏறி வர வண்டியை தான் பிளாக் பண்ணி விட்றாங்கங்க. பலிகடா நாம தான். வண்டி ஆப்பே பண்ணிட்டாப்புல. எல்லாம் போங்கடா போங்கடா, இப்போ எல்லாம் வரிசையாக பிளாக் பண்ணி விடுங்க போங்க. நமக்கு இன்றைக்கி பொழப்பு இங்கேயே போயிரு நினைக்கிறேங்க எனக்கு தெரிஞ்சு. வரிசையாக கல் வச்சுக்கணுங்க. கல் வச்சு இப்படி மேலே உட்காந்து போகிற வண்டிலாம் அடித்து கண்ணாடி ஓட்ட சொல்லணுங்க கேட்டால். கொஞ்சம் இப்போ ஆப்போசிட்லேருந்து வண்டியே வர கிடையாதுங்க. ஒரு வண்டி 2 வண்டி தான் வந்துருக்குது இது வரைக்கும். இன்னும் நம்ம அந்த பெத்து ஃபாரஸ்ட் ஏறுறதுக்கே கிட்டத்தட்ட இன்னும் ஒரு 5-6 கிலோமீட்டர் போகணுங்க. ஃபுல்லாக பிளாக்கு. ஒரு விஐபி போகிறாருங்க ஹார்ன் அடிச்சுட்டு. போனோடனே வந்து டக்குன்னு அங்கே போலீஸ் டிராஃபிக் கிளியர் பண்ணி அந்த விஐபி மட்டும் விட்ருவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். லோடு வந்துங்க காட்டன் பெல் தாங்க ஏற்றிருக்கோம். வெப்படிக்கு 93,000 வாடகை. அன்றைக்கி பட்டாசு வந்து இறக்குறதுக்கு ஒரு நாள் லேட் ஆயிடுச்சுங்க. அப்புறம் மறுபடியும் தான் ஏற்றிட்டு கிளம்பணும். நல்ல வேலைங்க, பிளாக் கொஞ்சம் கொஞ்சம் மூவ் ஆகுது. அப்படியே மெதுவாக போகலாங்க.
அதுவும் இந்த மாதிரி டைம்லங்க உண்மையை சொல்லணும், உங்ககிட்ட சொல்கிறதுக்கு என்னங்க, அவுட் சைட்லாம் போகிறது ரொம்ப கஷ்டங்க. இந்த மாதிரி பிளாக் ஆயிடுச்சுனாங்க பாருங்கள். இங்கே எங்கேயும் ஹோட்டல் வசதியும் கிடையாது, சுற்றி காடு தான் இருக்குது, எல்லாம் விவசாயம் பண்ணுற காடுங்க. அது இல்லாமல் எல்லாமே ஃபாரஸ்ட் ஏரியாங்க. எங்கேயாச்சும் அவுட் சைடு போகும்போது வீட்டெலாம் போட்டு அடித்தாங்கன்னு வைங்க, நாளை பின்ன கொஞ்சம் வீரமாக செத்து போனால் கூட கொஞ்சம் கௌரவமாக இருக்குங்க. ஏன்னா பரம்பரையே நமக்கு பின்னாடி வர பரம்பரை நாரி போயிருங்க. அப்புறம் மழை பெஞ்சிருக்குங்க, அதனால் கொஞ்சம் ஜில் ஜில்னு இருக்குது. அப்படியே எங்கள் அப்பா அங்கே பாருங்க, ஃபுல்லாக பிளாக்குங்க, காடு ஃபுல்லாக பிளாக்கு. கடவுளே கடவுளே, என்னால் கிளியர் ஆகும்னு தெரியலையே. வீடியோ ஃபுல்லாக பாருங்க. நம்ம வந்துட்டு முன்னாடி போனோம்னா மதியம் மட்டன் எடுக்கலாம், அதை பார்ப்போம். அடுத்தது வந்துங்க டீசல் திருட்டுன்னு சொல்லி நான் ஒன்று போட்டிருப்பேன் காவேரிப்பட்டினத்தில், அதாவது வாட்ஸ்அப்பில் வந்துச்சுங்க. அந்த வீடியோ வந்து இன்ஸ்டாகிராம்லேயும் போட்டிருப்பேன், யூடியூப்லேயும் போட்டிருப்பேன். அதை பற்றி பார்க்கலாங்க. அடுத்தது ஃப்ரெண்டு ஒருத்தர் கேட்டிருந்தாருங்க, 14 வீல் ஓட்டிருக்கீங்களான்னு. அதை நம்ம ஆல்ரெடி சொல்லியிருப்போங்க சங்ககிரியில் போகணுன்ட்டு. அதை பற்றி கொஞ்சம் கிளியராகவே சொல்கிறேங்க. அப்புறம் அங்கே நடந்த திருட்டு, அப்புறம் எனக்கு படி காசு கொடுக்காதது, இது எல்லாமே கொஞ்சம் கிளியராக பார்ப்போம். பாருங்கள், போய் அன்ரோல் பண்ணுற வரைக்குமே நான் கண்டினியூ பண்ணுறேங்க வீடியோவை. வண்டி கொஞ்சம் கொஞ்சமாக வருதுங்க. ஏதோ போலீஸ் வந்து பிளாக்கை கிளியர் பண்ணி விட்டாங்கன்னு நினைக்கிறேங்க. ஏன்னா இவ்வளோ நேரம் வந்துட்டு நம்ம ஆப்போசிட் சைடில் வண்டியே வரல, இப்போ வண்டி வரிசையாக வந்துட்டு இருக்குங்க. தமிழ்நாடு வண்டி தாங்க வரிசையாக. மணி இங்கேயே 8 ஆச்சுங்க. இன்னும் நம்ம பிளாக் வந்து கிளியராக லேட் ஆச்சுன்னா நமக்கு தெம்பூர்ணி போகிறதுக்கு அப்புறம் எப்படி இருந்தாலும் நைட் ஆயிருங்க. ஒரு 6 மணி பக்கம் ஆகி போயிடும். ஒருவேளை இன்கேஸ் இங்கேயே இன்னும் ஒரு 4 மணி நேரம் ஆச்சுன்னு வைங்க, இன்றைக்கி நைட்டு பாஸ் பண்ண முடியாதுங்க. நிறுத்தி படுத்து தூங்கிட்டு போகிற மாதிரி தான் இருக்கும் இந்த மகாராஷ்டிராக்குள்ளே. பா
சொல்லிட்டோம்.
என்ன கோழி எடுக்கலாமா ஆடாங்கப்பா?
ஆட்டுக்கறி எடுத்துக்குவோம்.
சரி, அப்போ பாய்க்கு ஃபோன் பண்ணிங்களாங்கப்பா?
பாய் ஃபோன் போட்டு ரத்தம் சொல்லிடலாமா? பிடிச்சி சொல்லலாமா?
கேளுங்கப்பா, ஃபோன் பண்ணுங்கப்பா. நம்ம ரெகுலராக எடுப்பலாங்க, அவரோட நம்பர் இருக்குது, ஃபோன் பண்ணி கேட்டு பார்க்கலாங்க.
வாங்க, டிராஃபிக் இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கிளியர் ஆகுது. இங்கே ஆச்சுன்னா பரவாயில்லைங்களே, என்ன மேலே பெத்து ஃபாரஸ்ட்டில் அப்படியே தான் இருக்குது. எல்லாம் நிறுத்தி நிறுத்தி அப்படி அப்படியே படுத்து தூங்கிறாங்க. சிங்கிளாக வராங்கலாம் நைட்டு ஓட்டிட்டு சரி இங்கே டிராஃபிக்காக இருக்கணும்னையும் படுத்து படுத்து அப்படியே தூங்கிடுறாங்க. பிளாக் இன்னும் அதிகமாக தாங்க ஆகுது. நான் முன்னாடி இருக்கிற அண்ணன் என்னாச்சுன்னு தெரில.
தலைவர் தூங்குறானா?
ஏய் விட்டா பையா அலையமோ ரெண்டு பேரும் கமுந்து போட்டு தூங்கிட்டு இருக்கிறாங்க.
கறிக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்குதுங்க. அதான் ரத்தம் சொல்லியிருக்கிறேன். அதான் 11 மணிக்கு வரும்னு பிடிச்சி வச்சுருந்துருக்காங்க. வெடிக்கால் 4 மணிக்கு டியூட்டி மாற்றி வண்டி எடுத்துங்க. பெத்து ஆர்டி ஆஃபீஸ்லேருந்து வந்து இப்போ இது வரைக்கும் ஒரு 30 கிலோமீட்டர் கூட வரலைங்க. அந்த பஸ் ஒன்று பிளாக் ஆகி போச்சுங்க. அந்த மேலே டர்ன்லேயே பெண்டில் நின்று போச்சு. இறங்குற காட்டிலே ஒரு மணி நேரம் பிளாக்கு. இப்போ ஏறுற காட்டில் வந்து நடுவில் ஒரு 4-5 கிலோமீட்டருக்கு வண்டியாக நிற்கிதுங்க. நடுவில் எந்நேரம் பிளாக் ஆகிட்டு இருந்தே தெரில. பிளாக் ஆனதுக்கப்புறம் பொறுமையாக அதை மெதுவாக தான் இப்போ ஊறிக்கிட்டே போகுதுங்க. அப்படியே பார்த்து வர வேண்டியது எப்படி இன்னும் 4-5 மணி நேரம் ஆகி மாட்டேங்குதுங்க. ஒரு பார்த்து பிளாக் முடிஞ்சு தான் எடுத்துகிட்டு வரணும். வந்து தான் அப்புறம் சமையல் பண்ணணும். இப்போ சாப்பாட்டுக்கு இப்போ வேறு வழி இல்லை. இப்போ என்ன பண்ணலாம்னு தெரியல, பார்க்கலாங்க.
ஒரு வழியாக அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பிளாக் கிளியர் ஆகுதுங்க. அந்த காட்டில் தாங்க பிளாக் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் எல்லா வண்டியும் மூவ் ஆகுது, கண்ணுக்கு தெரியுது. ஏன்னா நாகப்பாம்பு விஷக்கிற மாதிரி அண்ணன் பார்க்க போட்டு போயிட்டு போகிறாரு. இப்போ பாருங்க, பின்னாடி ஒரு வண்டி பஞ்சருங்க. அந்த வண்டி ஒரு ரீசனுங்க பிளாக்குக்கு. அப்புறம் இங்கே ஒரு வண்டி ஒன்று ரிப்பேர் ஆகி நிற்குதுங்க. இந்த ரெண்டு வண்டினால பாருங்க, கிட்டத்தட்ட இன்னைக்கு 5 மணி நேரம் இங்கே இந்த காட்டிலேயே நமக்கு டைம் போயிருச்சுங்க, வேஸ்ட் ஆயிருச்சு. முன்னாடி பாருங்க, லெஃப்ட் சைடில் ஒரு டேங்கர் வண்டிங்க, அது ஒரு ரிப்பேரு. மொத்தம் 3 வண்டி ரிப்பேருங்க. இந்த மாதிரிலாம் ரிப்பேர் ஆச்சுன்னா ஒன்றும் அது மழை காலத்துலலாம் சொல்லவே தேவையில்லைங்க.
தமிழ்நாட்டு வண்டிங்க. அவ்வளோதாங்க, நமக்கு பிளாக் ஓவராக போகுது. இப்போ நமக்கு ரைட்டில் நிற்கிற அண்ணனுங்கெல்லாம் என்ன பார்த்தா ஸ்டார்ட் ஆக போகுது. அப்பா சாப்பிட்டாருங்க, சேமியா செஞ்சோம். இன்னும் கொஞ்ச தூரத்தில் போயிட்டு அப்பாவை மாற்றிட்டு நம்ம சாப்பிட்டுங்க. அப்புறம் முன்னாடி போயிட்டு மட்டன் எடுப்போம். ரைட்டு, நிறுத்திட்டாப்புல. இப்போ வந்து ஃபஸ்ட்டு கியரில் ஏறிட்டு இருக்குங்க. இது எக்ஸ்ட்ரான்னு சொல்லுவோம்ல, அதில் கரெக்டாக போனோம், அண்ணன் நிறுத்திட்டாப்புல. இப்போ ஒன்று ஏறிட்டு வந்து நிற்கிது பாருங்க. எப்படி தான் இப்போ நம்ம ஏறுறது? இல்லை மூளைங்கிறதே கொஞ்சம் கூட இருக்காதுங்க. இருந்துச்சுன்னா அப்படி மேலே ஏறி வர வண்டியை வந்து நிற்பாங்களாம்.
சரியா 3 வண்டி ரிப்பேர்னா அந்த இறக்கத்துலயும் அந்த மேட்லயும். இல்ல நீங்க நான் 4 மணிக்கு வந்த காடு இறங்குறதுக்கு 5 மணி நேரம் 6 மணி நேரம் ஆகுது. இறங்குறதுல 3 வண்டி ரிப்பேரு, 3 வண்டி ரிப்பேரு. ஏறல ஒரு பஸ் பெண்டில் ரிப்பேரு.
சிசிடிவி கேமரா பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி வந்தால் எப்படிங்க, அதனால தான் பிளாக் ஆகிறது. ஃபுல்லாக மழை பெஞ்சிருக்குங்க நாசிக்கில். நல்லா நீட்டாக தூங்கி எந்திரிச்சிட்டாங்க. நாசிக் தாண்டி வந்துட்டு இருக்குங்க. பாருங்க, அப்படியே எல்லாம் மழை வர மாதிரி தாங்க இருக்குது. அப்படியே ரன்னிங்லேயே இஞ்சி பூண்டு வெங்காயம் எல்லாத்தையும் உளிச்சிடலாங்க. ஏன்னா முன்னாடி போயிட்டு மட்டன் எடுக்கணும். ஒரு 3/4 கிலோ எடுத்துக்கலாங்க.
आप डाल लेगा?
नहीं, इधर डाल देंगे।
500 का कर लेगा?
500 का डाल दो।
இங்கே பாருங்க, அப்படியே மழை வர மாதிரியே தாங்க இருக்குது. மட்டன் ரெடி ஆயிடுச்சு. அப்படியே சாப்பிட்டுட்டு நீட்டாக அப்படியே பொறுமையாக கிளம்பலாங்க. இந்த பக்கம் ரைட் சைடில் லெஃப்ட் சைடில் வந்து பிளாக் பண்ணி வச்சுருக்காங்கங்க. அதெல்லாம் நல்லா பிளாக் ஆகுதுங்க. ஏதோ ரெண்டு கிரேன் நின்றுருக்குங்க. என்ன ஏதோ வண்டிக்கு இது கமுந்துருச்சா இல்லை ஏதோ ஒர்க் போயிட்டுருக்கான்னு தெரில. நகர் அவுட்டர் பைபாஸ் இப்போ தாங்க என்ட்ரு ஆகிறோம். அகமத் நகர் அவுட்டர் பைபாஸு.
அதிகம்.
இல்லை ஏதோ பைப் லைன் இது பண்ணுவாங்களாட்டு இருக்குங்க, அதனால தான் பிளாக்கு.
நான் KRN driver பேசுகிறேங்கண்ணா. நைட்டு காவேரிப்பட்டினம் அந்த மீன் கடை லைனாக இருக்குது இல்லைங்க, அங்கே நிறுத்தி சேலத்துலேருந்து வந்தேங்க. தூக்கம் வந்துருச்சுன்னு ஓரம் கட்டி படுத்துருந்தேன் ஒரு மீன் கடைகிட்ட. இங்கே பாருங்கள், நைட்டு டீசல் டேங்கு எல்லாம் உடச்சி 3 பேர் வந்து கேன் எடுத்துகிட்டு வந்து இங்கே பாருங்கள், லாக்கே எல்லாம் கட் பண்ணிட்டானுங்க. அதில் என்னன்னா சென்சார் செட் பண்ணி வச்சுருக்குறேங்க இந்த இடத்துலங்க. இதை அடிச்சங்காட்டியும் இந்த சவுண்டு கேட்டதையும் இதை பாருங்க, சவுண்டு கேட்கும் பாருங்க. இந்த சவுண்டு கேட்டங்காட்டியும் நைட்டு எந்திரிச்சு பார்க்கும்போது 3 பேர் எல்லாம் வண்டி கேனு ஸ்கூட்டி எல்லாம் எடுத்துகிட்டு ஓடிட்டானுங்க. தயவு செய்து சொல்கிறேன், அந்த மீன் கடையிட்ட இனிமேல் யாரும் நிறுத்தி படுக்க வேண்டாம். படுத்தீங்கன்னா டீசல் எல்லாம் போயிடும். எப்படியும் நம்ம வண்டியில் டீசல் எடுக்கல. அந்த சவுண்டு இருந்தங்காட்டியும் என்னை எழுப்பி விட்டுருச்சு.
அதனால் வந்து நான் இது பண்ணி வந்துட்டேன். கரெக்டாக 3 பேருங்க. எல்லா வண்டிக்காரங்களும் 10-15 வண்டிக்காரங்களும் நல்லா தொலைவி பார்த்தோம். சிக்கல் அவன் ஒருத்தன் காட்டுக்குள்ளே ஓடிட்டான், மீ 2 பேர் ஸ்கூட்டி எடுத்துகிட்டு ஓடிட்டாங்க. சிக்கல் அவன். தயவுசெய்து அங்கே மீன் கடையை நிறுத்தி படுக்காதீங்க. படுத்தீங்கன்னா டீசல் போயிடும்.
கர்நாடகா வந்தாச்சுங்க. இலுக்கல் தாண்டி வந்தாச்சு. நல்ல மழைங்க. எல்லாம் எங்கே பார்த்தாலும் கர்நாடகாவும் சரி மகாராஷ்டிராவும் சரி காற்று அதெல்லாம் பயங்கரமாக அடிச்சிட்டு இருக்குங்க. முன்னாடி போகிற வண்டி பார்த்தா தெரியும் உங்களுக்கு. சட்டரைக்கு தாங்க படுத்து தூங்கிட்டே இருக்கார் அப்பா. இப்போ ஒரு வீடியோ முன்னாடி ஆட் பண்ணி விட்டுருந்தேன், பார்த்துருப்பீங்க. அது வந்து எல்லாம் வாட்ஸ்அப்பில் எல்லாமே ஃபேஸ்புக்கு எல்லாத்துலேயுமே பார்த்துருப்பீங்க கண்டிப்பாக. நானும் போட்டிருப்பேன் இதில் இன்ஸ்டாகிராம்லேயும். அது வந்து என்னென்னா, காவேரிப்பட்டினத்தில் அந்த நம்ம மீன் குழம்பு ரெகுலராக வாங்குவோம் இல்லைங்க, அந்த இடத்துல நைட்டு ஒரு டிரைவரை நிறுத்தி படுத்திருக்காரு. சிங்கிள் ஆட்டிருக்கு. டீசலு வந்து பூட்டை உடச்சி திருடலான்னு பார்த்துருக்காங்க. சென்சார் இருந்ததுனால அலாரம் அடித்து அவர் எந்திரிக்கவும் 3 பேர் ஓடி போயிட்டாங்கங்க. இதில் வந்துட்டு என்ன சொல்கிறது அப்படின்னா, மெயின் ட்ராபேக்கே நான் நிறைய டைம் சொல்லியிருப்பேங்க, தமிழ்நாட்டில் வந்துட்டு லாரி டிரைவர்ஸ்க்கு வந்து படுத்து தூங்குற மாதிரி ஒரு இடம் கிடையாது. ரொம்ப ரேருங்க. ஏதாவது ஒரு இடத்துல பெட்ரோல் பங்க்கில் போய் டீசல் அடித்தா மட்டும் தான் படுக்க முடியும். குஜராத் மாதிரி ஹோட்டல்லாம் கிடையாதுங்க. சும்மா 3 கிலோமீட்டர் 4 கிலோமீட்டர் இருக்கா. நான் அதனால எப்பவுமே சொல்லுவேன், டிரைவருக்கு பொறுத்த வரைக்கும் குஜராத் தாங்க பெஸ்ட்டு ஊருங்கிறது. ஏன்னா தூக்கம் வந்துச்சுன்னா நிறுத்தி படுத்துக்கலாம். ரைட்லேயே ஒரு ஹோட்டல் இருக்குது பாருங்கள். ரைட்டில் இருக்குது, இங்கே லெஃப்ட்டில் இருக்குது பாருங்கள். கர்நாடகாவில் போகிற தாபா நிறைய இருக்குங்க இந்த மாதிரி லாரி நிறுத்தி படுத்து தூங்குறதுக்கு தூக்கம் வந்துச்சுன்னா. ஆனால் நம்ம தமிழ்நாட்டிலலாம் ரொம்ப ரேருங்க. அந்த மாதிரி இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுதாங்க மெயின் திருட்டுக்கு காரணமே அதுதாங்க. ஏன்னா இப்போ நம்ம போயிட்டுருக்கோம், திடீர்னு தூக்கம் வந்துச்சுன்னு வைங்களேன், அப்படியே ஓட்டுறது வந்து சேஃப் கிடையாதுங்க. ரோட்டில் தான் வச்சு ரோட்டில் ஏதாவது ஒரு இடத்துல ஒரு பேக்கரியோ இல்லை ஒரு ஹோட்டல் கடையோ இந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதை தாண்டி அந்த பக்கம் நிறுத்தி படுத்து டோல்கேட் நிறுத்தி படுத்து தூங்கினோம்னா நமக்கு வந்து சேஃப் கிடையாதுங்க. டீசல் அடிச்சுட்டு போயிடுவாங்க, இல்லைன்னா ஃபோனு காசெல்லாம் அடிச்சுட்டு போயிடுவாங்கங்க. அதனால் தமிழ்நாட்டில் மொத்தம் இது கிடையவே கிடையாதுங்க. ரொம்ப ஒஸ்ட்டுங்க அது. இந்த மாதிரி டிரைவருக்கு வந்து நைட்டு தூக்கம் வந்துச்சுன்னா படுத்து தூங்குறதுக்கு. அப்படி இல்லைன்னா சிங்கிளாக போகிற டிரைவர்ஸ் வந்துங்க பிளான் பண்ணிக்கணுங்க. நைட்டு வந்துட்டு இப்போ நாங்களாம் ஊரில் எடுத்தோம்னா சிங்கிளாக வரும்போதுங்க ஊரில் வந்து காலைல 6 மணிக்கு எடுத்தோம்னா இந்த பக்கம் ஒஸ்பேட்டு இந்த சித்திரதுர்கா கட் பண்ணிங்க ஒரு லெஃப்ட் சைடில் ஒரு தமிழ்நாட்டு ஹோட்டல் இருக்கும். அங்கே வரும்போது 10 மணி ஆயிரும். அது மாதிரி கரெக்ட் பண்ணி அங்கங்கே வந்துக்கணுங்க. நம்ம ஊர்லேருந்தே அன்டைமில் கிளம்புனோம்னா அப்புறம் தூக்கம் வரும்போது அங்கே தாங்க படுத்து தூங்குற மாதிரி இருக்கும்.
இப்போ ஒஸ்பேட் தாண்டி போயிட்டுருக்கேங்க. அப்பா தூங்கிட்டு இருக்காரு. இன்னும் ஒரு நாள் போட்டுங்க, அப்புறம் அப்பா வெளியே போட்டுருவோம். நான் சொல்லியிருந்தேன்லங்க இந்த கொரோனா டைம்லலாம் எப்படி இருந்தோம் அப்படின்ட்டு லாரியில். அப்போ வந்துங்க ரோட்டில் வந்து பைக் இருக்காது, காரு, பஸ்ஸு எதுவுமே கிடையாதுங்க. லாரி பாசிங் மட்டும்தான். அங்கங்கே வழியில் நின்று நின்று லாரி டிரைவர்ஸ்க்கு வந்து சாப்பாடு கொடுப்பாங்க. இந்த ட்ரஸ்ட் மாதிரி அந்த இதில் வந்து சாப்பாடு கொடுப்பாங்க. அடுத்தது வந்துங்க ஆர்டிஓத்தில் சுத்தமாக கிடையாதுங்க. எல்லாம் உயிருக்கு பயந்துக்கிட்டு வரதே கிடையாது இந்த பக்கம். அந்த மாதிரி இருந்துச்சுங்க. டோல்கேட் கிடையாது. எல்லாம் எங்கே போனாலும் ரொம்ப அப்படியே வெறிச்சோடி தாங்க கிடக்கும். எந்த ஒரு மார்க்கெட்டுக்கு போனாலும் சரி, எங்கே போனாலும் சரி, அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அடுத்தது 14 வந்து ஒரு டைம் போயிருந்தேங்க. சங்கீரனில் வந்துட்டு நம்ம தெரிஞ்ச டிரைவரோட போயிருந்தேன் பாட்னாக்கு. கடலூர்லேருந்து கெமிக்கல் பவுடர் ஏற்றிட்டு போய் பாட்னாவில் இறக்கிட்டுங்க. அங்கே மறுபடியும் கயாவில் வந்துட்டு நெல் ஏற்றிட்டு வந்தோம். இதுக்கு ஹைதராபாத் பக்கத்தில் மிரியாலகுடாங்கிற ஊர். அப்புறம் அங்கே நாங்கள் அப்போ தாங்க ஃபஸ்ட் டைம் நெல் ஏற்றுறோம். அதுக்கு முன்னாடி நெல் ஏற்றுனது இல்லை. நெல் ஏற்றணும், ஏற்றி ஒரு 50 கிலோமீட்டர் வந்தாங்க. அங்கேயே சரிஞ்சு போச்சு. அப்புறம் ஒரு கம்பெனி வண்டிங்க, அவங்களும் நெல் ஏற்றிருந்தாங்க. அங்கே ரெகுலராக ஓட்டுறாங்க. அவங்களாம் குறுக்கட்டி போட்டிருந்தாங்க. டிரைவர்ஸ்க்குலாம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு அவங்களுக்கு. அப்புறம் மறுபடியும் நம்ம பாயெல்லாம் ஊற்று ஒரு 5 மணி நேரம் இருக்குங்க. எல்லாம் குறுக்கட்டி போட்டு கட்டிட்டு மறுபடியும் எம்பி பார்டர் வந்தாங்க. அங்கேருந்து பாருங்க பீகார்லேருந்து யூபி, மறுபடியும் எம்பி இப்படி தாங்க வந்து வரணும் தெலுங்கானாவுக்கு. எம்பி வந்துட்டுங்க. எம்பியில் வந்து டோல்கேட் ஒன்று இருந்துச்சுங்க. சூறாக இருந்துச்சு அந்த பார்டரை தாண்டோன்னையும். அதுக்குள்ளே போனேன். கரெக்டாக மூட்டை சரிஞ்சிருக்க மாட்டிருக்கு. நைட் டைமில் சரியாக கவனிக்கலைங்க. அப்போல்லாம் ஸ்டார்டிங்கில் டோல்கேட்லேயே மாட்டி கிழிஞ்சுங்க. கிட்டத்தட்ட ஒரு 5-6 மூட்டை நெல்லெல்லாம் கொட்டி போச்சு. அப்புறம் அதை அந்த டேஞ்சர் இண்டிகேஷன் இருக்குல்லங்க, அதை வச்சு அந்த லேனை பிளாக் பண்ணி அப்புறம் மறுபடியும் நெல்லெல்லாம் கூட்டி அள்ளிங்க. கொட்டிக்கிட்டு மறுபடியும் போனோம். போயிட்டு மிரியால கூட போயாச்சுங்க கம்பெனிக்கு. கம்பெனிக்கு போனால் அங்கே போயிட்டு நான் பில் எடுத்து என்ட்ரி போட போயிட்டேன். நம்ம கூட வந்த டிரைவரனை வந்து அப்பயும் மூட்டை சரிஞ்சு போச்சுங்க லைட்டாக. அது வந்துட்டு வண்டி எடுக்க சொல்லியிருப்பாங்களாட்டிருக்கு. வண்டி எடுக்கவும் கொஞ்சம் ரைட்டில் இருந்தால் பரவாயில்லைங்க. அப்படியே போய் ஏறிட்டார் லெஃப்ட்டில் வண்டி. அதில் மாட்டி கிட்டத்தட்ட ஒரு 20 மூட்டை பக்கம் நெல் அங்கேயே கொட்டி போச்சுங்க, பாயெல்லாம் கிழிஞ்சு. அப்புறம் போதுண்டா சாமின்னு சொல்லிட்டு ஊருக்கு வந்தாங்க. வந்து படிக்காசு 16,000ங்க, ஆளுக்கு 16,000. அதில் தார்பாய்க்கு இந்த மறுபடியும் அந்த நெல் 20 மூட்டை கொட்டு சொல்லுங்க, அதுக்கெல்லாம் ஏற்றுக்கூலி 4,000 ரூபா. எல்லாம் சரியாக போச்சுங்க. 8,000 ரூபா கொடுத்தாங்கங்க. அதுக்கப்புறங்க இந்த செகண்ட் லாக்டவுனில் வந்துட்டு நம்ம வடக்கு வயசு இருக்காங்களே, அவங்க கோயம்புத்தூரில் அதிக அளவில் இருக்காங்கங்க. கோயம்புத்தூர், திருப்பூரில், இந்த ஒரிசா, அஸ்ஸாமு, பீகார் இந்த லைனில் இருக்காங்க.
அப்புறம் அந்த கொரோனா டைமில் எல்லாம் கம்பெனி எல்லாம் க்ளோஸுங்கிறனால எல்லாம் ஊருக்கு கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. பஸ்ஸில் வந்துட்டு அதிக அளவில் போனாங்க. அப்போ வந்து நமக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டு ஒருத்தர் பஸ் வச்சுருந்தாருன்னு சொல்லிட்டு அவர் சொன்னார், இந்த மாதிரி டூர் பஸ் வச்சுருந்தாரு. அவர் சொன்னாருங்க, அந்த மாதிரி பேசாமல் லாரியில் போகிறதுக்கு இந்த மாதிரி பஸ்ஸுக்கு போ, டக்கு டக்குன்னு மாதம் 3 ட்ரிப் அடிக்கலாம், போகிறோம் ஆளை இறக்கி விட்றோம், மறுபடியும் அங்கே ஆள் வந்தாங்கன்னா ஏற்றிட்டு வந்துகிட்டே இருக்கோம், லேட்லாம் ஆகாது, ஆல்ட் ஆகாது அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டாப்லைங்க. சரின்னு சொல்லிட்டு நானும் கோயம்புத்தூர்லேருந்து கிளம்புனேன். பஸ்ஸுங்க, டூர் பஸ் தாங்க அது. கோயம்புத்தூர்லேருந்து ஏற்றிட்டு கிளம்புறோம். 3 நாள் ஆச்சுங்க போயிட்டு. கிட்டத்தட்ட ஒரு 60 வடக்கு பைஸ் இருந்தாங்க வண்டிக்குள்ளே. எல்லாத்தையும் ஏற்றிட்டுங்க போயிட்டு இறக்கி விட்டாச்சு நீட்டாக. இறக்குனதுக்கப்புறம் பார்த்தா தான் தெரியுது, அங்கேருந்து ரிட்டன் ஆள் யாருமே வரலங்க. எல்லாம் கொரோனாவுக்கு பயந்துட்டு ஊர்லேயே இருந்துட்டாங்க. அதுக்கப்புறம் 20 நாளுங்க கரெக்டாக போயிட்டு வந்தால் படி வந்து சாப்பாடெல்லாம் வந்து சாப்பாடு தாங்க நமக்கு வந்து ஹோட்டலில் போய் போய் நிறுத்துறோம்னு வைங்க. பஸ்ஸில் நான் போனால் 2 டிரைவருமே ஃப்ரீங்க, எங்கே போய் நிறுத்தினாலும். தனியாக அதுக்குன்னே டிரைவர் ரூம் இருக்குது. அங்கே போயிட்டு அதுவும் அங்கே ஆந்திராவில் ஒரு இடத்துலனா சிக்கனு மட்டனு மீனுன்னு கொண்டாந்து வைக்கிறாங்கங்க. முட்டை ஆம்லெட் என்ன வேணும்னு டிரைவருக்கு. ஏன்னா நம்ம ஒரு 60 பேர்த்துக்கு போய் ஒரு இடத்துல ஸ்பாட்டில் இறக்கணும்னு வைங்களேன், அதுலேயே அவங்களுக்கு வந்து ப்ராஃபிட் பார்த்துருவாங்க. அதனால் அங்கே வந்து டிரைவர் தாங்க மரியாதை. அப்புறம் அந்த மாதிரி போனாங்க. சாப்பாட்டு செலவு கூட அங்கே 20 நாள் ஆல்டாச்சில் அதில் தாங்க சாப்பாட்டு செலவு மொத்தம் 11,000 சொன்னாங்க. அதில் வந்து பார்த்தோம்னா ஒரு 5,500ங்க. எனக்கு படியே வரல சொல்ல போனால். அதில் எனக்கு இன்னும் பார்த்தீங்கன்னா அதில் 5,500 வர வேண்டியது இருக்குங்க. 3 வருஷம் ஆச்சு, இன்னும் கொடுக்கல. உடம்பு சரியில்லைங்க, மறுபடியும் ஏறி ரிட்டன் வேறு வண்டியில் வந்துட்டேன். அப்புறம் ஏன்னா ரிட்டன் வரும்போது அந்த படி வந்து நான் ரிட்டன் வரும்போது அந்த படி வந்து நம்ம கணக்கில் வராதுங்க. அந்த ஆல்ட்டானதெல்லாம் சேர்த்து சாப்பாட்டு செலவோடு சேர்த்து நம்மளாம் படி தரணும். கடைசியாக நல்லா பெருசாக நாமத்தை போட்டுட்டாங்க. போனதில் ஒரு ரூபா கூட நான் படி தர கிடையாதுங்க. 5,500 அவங்க காசு வந்து எனக்கு போனதுக்கு கொடுக்கவே கிடையாது. அது இன்ன வரைக்கும் என் மைண்டில் ஒரு மாதிரி அப்படியே ஒரு அந்த பஸ்ஸில் போனதை நினச்சா ஓடிட்டே இருக்குங்க. சரி போயிட்டு போகுதுன்னு விட்டாச்சுங்க. அதெல்லாம் 3 வருஷம் ஆச்சு. அதில் அதுக்கப்புறம் அப்பா அப்படி சொன்னாருங்க, ஒழுங்கா என் கூட லைனில் ஓடு அப்படின்னு. அப்புறம் தாங்க இந்த கவுண்டமணி செந்தில் சார் காமெடி ஒன்று பார்த்துருப்பாங்க, கப்பலில் வேலை வாங்கி தரேன் அப்படின்ட்டு. அப்புறம் மறுபடியும் வேலை இல்லைன்னு தெரிஞ்சோடனையும் அவர் கையில் செருப்பு கொண்டு போயிட்டு அடிக்க சொல்லுவாருங்களே, அந்த மாதிரியே தாங்க வந்து அப்பாட்ட மறுபடியும் அப்பா நான் உங்களோடய ஓடிக்கிறேன்னு சொல்லி அதிலிருந்து இப்போ அப்பா கூட தாங்க ஓடிட்டுருக்கேன். வேறு லைனும் எங்கேயுமே மாற்றலைங்க. பஸ்ஸுக்கும் போகல, வேறு 14 வீலு 16 வீலு மாற்றலை, வேறு டிரைவர் கூட மாற்றலைங்க. அப்பா கூட தான் ஓடிட்டுருக்கேன். சரிங்க, மறுபடியும் அடுத்த வீடியோவில் வந்துட்டு நம்ம இதை பார்க்கலாங்க. நம்ம அப்பா 10 வீல் வச்சுருக்கும் போது அப்போ எவ்வளோ மீதியாச்சு வண்டிக்கு 2010 அந்த டைமில், இப்போ இந்த 2023 24 இந்த டைமில் வந்து எவ்வளோ மீதி ஆகுது அப்படிங்கிறத முதற்கொண்டு எல்லாமே ஒரு கால்குலேஷன் போட்டு நீட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேங்க.